கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் சார்பாக பயிற்சி நிறைவு செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா. கோவையில் கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் நேச்சுரோபதி நிறுவனம் சார்பாக அக்குபஞ்சர் யோகா பயிற்சி மற்றும் கிளினிக் துறை சார்ந்த டிப்ளமா நிறைவு செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் விழா கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள காவலர் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் மையத்தின் நிறுவனர் கோமதி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஹாஜி முகமது ரஃபி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், தற்போது இந்த வகுப்புகளை நிறைவு செய்துள்ளவர்களில் பெரும்பான்மையாக பெண்கள் இருப்பதாக கூறிய அவர், ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தில் பெண்களின் பங்கு அதிகம் இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய ஸ்ரீ வாராகி மந்த்ராலயம் அறக்கட்டளை மணிகண்ட சுவாமிகள் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு கண்டுள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சமுதாய நல்லிணக்க பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் திரு லோக சந்தர், ஆத்மா அறக்கட்டளை செயலாளர் பாலசுப்ரமணியம், திருச்சி சாலை சிஎஸ்ஐ ஆலய தலைவர் ராஜேந்திரகுமார், பேராசிரியர்கள் ரகுபதி, பிரீத்தி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இது எங்களுடைய இந்தியா எப்பொழுதும் இப்படித்தான் இருப்பதற்கென்று என்பதற்கு இந்த எடுத்துக்காட்டு மேடையில் இருப்பவர்களும் மேடைக்கு முன் அமர்ந்திருப்பவர்களையும் பார்க்கும்போது ஒரு மிகச்சிறப்பான உலகத்திலேயே ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், கிறிஸ்டின் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அதுல வந்து நீங்கள்லாம் வந்து அந்த கல்வியை கற்று அக்குப்ரஷரை வந்து நீங்க கற்று இன்னைக்கு வந்து அதுல சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வாங்க வந்திருக்கீங்கன்னா இதற்கு முயற்சி எடுத்த வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் அருமை சகோதரி, மீனை பிடித்து உண்ண கொடுப்பதை விட மீன் கற்று மீன் பிடிக்க கற்றுக்கொள்பவன் சிறந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா விளங்குறாங்க. இன்னைக்கு.
அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். ஆனால் அவர் தான் நிறைய சொல்லணும். இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற அத்துணை ஆண்டோர் பெருமக்களுக்கும் வருகை ஆகல. அப்போ பாஸ் ஆயிட்டார், செலெக்ஷன் ஆகல. ஆனால் பிலிப்பைன்ஸில் ஒரு சான்ஸ் கிடைச்சி புறப்பட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற எல்லா பணத்தையும் திரட்டி அனுப்பும்போது.
நாகரிகங்களுடைய ஒப்பிட்டு சொல்றாங்க.
இந்த நாகரிக ஒப்பீடு வந்து நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் வந்து பண்டைய காலம் தொட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய அடிப்படைன்னு கேட்டா நம்முடைய வைத்தியம் அப்படித்தான். நம்முடைய.
அடுத்து நம்ம ஃபேமிலியை ஹெல்த்தியாக்குவோம், அடுத்து நம்ம சமூகத்தை ஹெல்த்தியாக்குவோம். இதுதான் நம்மளுடைய கோலாக இருக்கும். அண்ட் நேச்சுரோபதியை கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட கேலக்ஸி ஹெல்த் சென்டரோட.
இது பல்சமய மத நல்லிணக்கத்தினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாக இருப்பதனாலே நான் இந்த இடத்திலே உங்கள் முன்னால் நிற்கிறேன். கிறிஸ்தவர் என்றும் இஸ்லாமியர் என்றும் இந்துக்கள் என்றும் நாம் பிரிந்து நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம். நிறைய காரியங்களை நான் சொல்ல முடியும். ஆனால் காலத்தை மனதிலே கொண்டு ஒரு சில காரியங்களை மாத்திரம் உங்களோடு நான்.
பிறந்து சிறுவயது முதல் கொண்டே மிகவும் விழிப்போடும் மிகுந்த சிறப்பான ஆற்றலோடும் கல்வி கற்று பிறந்து ஹாஜி முகமது ரபி உறுப்பினர், மாநில சிறுபான்மை ஆணைய.